வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் இன்றைய காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைக்கு தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பதிவும் கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க இன்றைய காய்கறி விலையை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் இன்று விலை உயர்வுங்க. நல்ல அளவுள்ள இருபது கிலோ கொண்ட மேலே பை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் புது மிளகா விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி மிளகா பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு டு ஆயிரம் ரூபா வரைக்கும் மிளகா விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஐம்பது டு ஐம்பத்தஞ்சுக்கும், செடி முருங்கை நாற்பத்தஞ்சு டு ஐம்பது ரூபாய்க்கும், மரத்துக்காய் நாற்பது ரூபாயிலிருந்து கீழே விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ ஐம்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகக்காய் இருபது கிலோ கொண்ட பை ஏழ்நூறு டு ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை சற்று விலை குறைவுங்க. இரநூறு டு ஐநூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும், பல்லு பூண்டுகள் எழுபது டு தொண்ணூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பழம் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளி பழமாக இருந்தால் நூறு டு நூற்றி எண்பதுங்க. நூற்றி எண்பதுனா சாகு காஞ்சனா நூற்றி ஐம்பதுங்க. பந்தல் தக்காளி நூற்றி எண்பதுங்க. மதன் இதர தக்காளி நூறு டு நூற்றி முப்பதுக்கு போயிருக்குதுங்க. வெளியூர் இருபத்தெட்டு கிலோ கொண்ட பெரிய பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நானூறுரூவாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஆந்திரா மைசூர் தக்காளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எல்லாமே கொடி தக்காளி அங்கேருந்து வர்றது எல்லாமே. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும், மூணு கட்டு நாலு கட்டு வாங்கினா கட்டு மறுபடியும் ஒரு ரூபா குறைச்சே கொடுக்குறாங்க. புதினா தழை வந்து பெருசாக விலை இல்லைங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு ரூபாய்க்கும், கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கும், சக்கரவள்ளி கிழங்கு ஹோல்சேல் ப்ரைஸ் முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறு ரூபாய்க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுக்கும், மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பழம் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி நூறு நூற்றி பத்துக்கும், செகண்ட் குவாலிட்டி நாற்பது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் கம்மிங்க, இது வந்து சில்லறை விற்பனைங்க. மாம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் பச்சைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கோமாங்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் இருந்தால் நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரை இருந்ததுன்னா நானூற்றி ஐம்பது டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய் முத்தல் இந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் எல்லா காயுமே ஓரளவுக்கு ஐநூறுரூவா ஈவனாக போயிட்டுருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயிலே சிம்ரன் பவானி இரண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்ததுன்னா முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும், பவானி கத்திரிக்காய் நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுக்கும், ஹோல்சேல் ப்ரைஸ் இஞ்சி இருபது டு முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை மலம் பத்து கிலோ கொண்ட போய் ஐம்பது டு அறுபது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு அறுபதுங்க. செகண்ட் குவாலிட்டி எலுமிச்சை மலம் நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெள்ளரிக்காய் இருந்தால் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் முக்கியமான ஒரு பொருள்னால் சின்ன வெங்காயம் தானுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் காய் காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான காயாக இருந்தால் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நாற்றுக்காய் தெளிவான காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வர்றது இல்லைங்க. நாற்றுக்காய் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஐம்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டியில் நாற்பத்தஞ்சுக்கும், ஆவரேஜாக நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து இன்றைக்கி காட்டுக்குள்ளே வாங்கிக்கிறாங்க. மார்க்கெட்டில் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அறுபது டு அறுபத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எக்ஸ்போர்ட் வாங்குற அப்படி இருந்தால் காய் இன்றைக்கி ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் கூட ஒரு ரேட்டு காய் வாங்கிக்கிறாங்க. ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு கரெக்டாக பக்கா தெளிவான கலரு உருட்டு எல்லாமே இருந்தால் அந்த ரேட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பெரிய வெங்காயம் இருந்தால் இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு சில்லறை விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் எல்லாம் பத்து ரூபாயிலிருந்தே பத்து பாஞ்சு கிடைக்குதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க.
இருபத்தஞ்சு கிலோ பை அரசாணிக்காய் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா நானூறுரூவாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஐநூறு டு அறுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் சற்று விலை உயருங்க. தேங்காய் சிறியரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மீடியம் சைஸ் பதினாறு டு இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பெருவெட்டு தேங்காய் இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோ எட்டு ரூபா ரேட்டில் வந்து வாங்கிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியாக இருந்தால் திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாய்க்கு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி தர்பூசணி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா கழிச்சு காய் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நூற்றி எண்பது இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் வச்சுருக்கிறவங்க பாங்க பண்ணுங்க, விலை கண்டிப்பாக ஏறுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் கோவக்காய் விலை வந்து விலை ஏறிடுச்சுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ சின்ன வெங்காய விலை வந்து இதுலேருந்து ஏறுமா இறங்குமான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து மைசூர் காய் வச்சு சின்ன வெங்காய விலை வந்து நிர்ணயமாகுங்க. ஏன்னா லோக்கல் சின்ன வெங்காயம் எல்லாமே முடிஞ்சுதுங்க. மைசூர் பார்த்தீங்கன்னா போன வாரத்து மழையில் ஒரு ஒரு சில தினங்கள் மட்டும் திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் பொள்ளாச்சி மார்க்கெட்டுக்கு ஒரு சில பைகள் மட்டும் வந்ததுங்க. அந்த பை சரியான முறையில் விற்கலிங்காட்டி அடுத்தது காய் வரலைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வச்சு வெங்காயம் ஏறிடுச்சு மறுபடியும்.